மீன ராசி. மீன ராசினருக்கு Budhan Peayarchi அக்டோபர் ஆறாம் தேதி துலாம் ராசியில் அங்கு ஏற்கனவே உள்ள சுக்கிரனுடைய பகவானுடன் இணைகிறார். சுக்கிரனுடன் புதன் இணைவதால் லட்சுமி நாராயண யோகம் உண்டாகிறது. மீனராசினருக்கு நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் உரியவர் புதன். ராசிநாதன் குருவுக்கு பகை பெற்ற கிரகம் இருந்தாலும் புதன் சில நன்மைகளை செய்வார். அஷ்டமஸ்தானத்தில் உள்ள சுக்கிரனுடன் புதன் சேர்வதால் மறைந்த புதன் ஓரளவுக்கு தங்களுக்கு நன்மையும் செய்வார். ஷேர் மார்க்கெட், ஐடி, தரகு, கமிஷன், தகவல் தொடர்பு, பத்திரிகை துறை, ஜவுளித்துறை சற்று கவனம் தேவைப்படும். ஆன்லைன் பிசினஸில் ஈடுபட்டவருக்கு சற்று கவனம் தேவை. அதிக முதலீடுகள் வேண்டாம். ஏனென்றால் ஏற்கனவே குரு பகவான் மூன்றில் இருக்கிறார். மூன்றில் குரு இருக்கும் போது அதிக முதலீடுகள் வேண்டாம். ஏழரை சனியில் சனி விரய சனி தற்சமயம் வக்கரமாக இருக்கிறார். அதிக முதலீடுகள், புது புது தொழில் ஒப்பந்தங்கள் வேண்டாம். வண்டி வாகனங்களுக்காக தாங்கள் செலவிட வேண்டியிருக்கும். ஏனென்றால் அஷ்டமத்தில் சுக்கிரன் இருக்கிறார். வண்டி வாகனங்கள் திடீரென்று பழுதாகலாம். நவீன பொருட்களை வாங்க வேண்டாம். சிட்பண்ட்ஸ், பைனான்ஸ் தொழிலில் ஈடுபடுவோர் பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. அவசரத்திற்கு பணம் கைக்கு வந்து சேராது. பணம் வசூலிப்பதில் தடை தாமதங்கள் உண்டு. ஐடி தொழிலில் உள்ள சிலருக்கு சம்பள குறைப்பு உண்டாகலாம் அல்லது வேலை இழப்பு உண்டாகலாம். வெளியூர் வெளிநாட்டு செய்திகள் அனுகூலமாக இருக்காது. பேச்சில் கவனம் தேவை. விளையாட்டாக பேச போய் அது வினையாக முடியலாம். சில சமயங்களில் நண்பர்களே தங்களுக்கு எதிரிகளாவர். மகாவிஷ்ணுவுக்கு புதன் கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றுங்கள். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. கெட்ட சகவாசம் தங்களுக்கு கூடாது. ஆகவே மீனராசி பெண்கள், உத்தியோகம், கல்வி சம்பந்தமான நிறுவனங்களில் வேலை செய்பவர்கள், உடன் வேலை செய்பவர்களை யாரையும் நம்ப வேண்டாம். கூட இருந்தே குழி பறித்து விடுவர். இந்த நேரம் சரியில்லை. ஏழரை சனி ஒரு புறம், மறுபுறம் குரு மூன்றில் இருந்தால் கலகம் என்று சொல்வோம்.
வீண் வம்பு வழக்குகள் தேடி வரும். கூட இருப்பவர்களை குழிபறித்து விடுவர். யாரையும் நம்பி இருக்க வேண்டாம். ராசியில் ராகு, ஏழில் கேது என்பதால் வீட்டில் கணவனுடன் அடிக்கடி சிறு சிறு வாக்குவாதங்கள் அனைத்தும் வந்து போகலாம். ஆகவே கோவிலுக்கு சென்றால் பெருமாள் கோவிலில் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள், நன்மைகள் பெருகும். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை பதினாறு முறை சொல்லுங்கள். குலம் தரும் செல்வம் தந்தினும் அடியார் படுதுயர் ஆயுத எல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் வீசும் அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திரும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்ற பாடலை பதினாறு முறை சொல்லுங்கள். இன்னும் சிறிது நாட்களுக்கு கவனமாக இருங்கள். தங்களுடைய வாழ்க்கை செழிப்படையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.